வணக்கம். அஹ், அனைத்து பெண்களுக்கும் இன்றைய தினம் அஹ், மகளிர் தின அஹ், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மை காலமாக அஹ், குறிப்பாக எங்களுடைய வடக்கு மாகாண பிரதேசங்களிலே அஹ், பெண்கள் மற்றும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற சம்பவங்கள் அடிக்கடி அஹ், முகநூல் மற்றும் அஹ், இணையதளங்களிலே அஹ், பத்திரிகையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அஹ், நேற்றைய தினம் கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. அஹ், அந்த வீடியோவிலே அஹ், மக்களுடைய வறுமையை அஹ், காரணம் காட்டி அஹ், அதை வைத்துக்கொண்டு அஹ், ஒரு உழைப்பை ஏற்படுத்தும் விதமாக சில ஒரு சில யூடியூபர்ஸ் அவருடைய அஹ், அடாவடித்தனங்களை நாங்கள் அஹ், கண்டுகொண்டோம். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலேயும் அஹ், பல்வேறு இடங்களிலேயும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. எனவே இது இந்த மாதிரியான ஒரு சில விடயங்கள் எங்களோட மக்களை அஹ், பல வகையிலே அஹ், பிரச்சனைக்குள்ளாக இருக்கின்றது. எனவே அஹ், இந்த விடயம் சம்பந்தமாக நான் உடனடியாக எங்களுடைய மகளிர் விவ- விவகார அமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அஹ் இது தொடர்பான சம்பவங்கள் அஹ், எங்கள் நாட்டிலே நிறைய இருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. அஹ் வெளிநாடுகளிலே வாழ்கின்றவர்களுக்கு இந்த விடயங்களை சொல்லி அதன் ஊடாக பணத்தை திரட்டி அஹ் பல்வேறு சமூக விரோத செயல்பாடுகளையும் ஈடுபடுகின்ற செயல்பாடு காணப்படுகின்றது. அஹ் பெண்கள், சிறுவர்கள் எங்கள் நாட்டின் முதுகெலும்புகள், அவர்களை காக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் கண்ணியமானவர்கள். அஹ் ஆனால் அஹ் வறுமை என்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அஹ் பல்வேறு தரப்பும் அஹ் அதை பணம் சுரண்டுகின்ற ஒரு கருவியாக பயன்படுத்தி வருகின்றார்கள். இது பெண்களுடைய சிறப்புரிமைகளை மீறுகின்ற அஹ், செயல்பாடாக இருக்கின்றது. இவ்வாறானவர்கள் சமூகத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டி இருக்கின்றது. எனவே அஹ், உங்களுக்கு இது சம்பந்தமாக தகவல் ஏதாவது தெரிந்தால், இவ்வாறான செயலில் ஈடுபடுகின்ற யாராவது அஹ், தொடர்பாக தகவல் இருந்தால் அஹ், உடனடியாக எங்களுக்கு என்னுடைய அஹ், முகநூலுக்கோ அல்லது அஹ், வாட்ஸ்அப்புக்கோ அஹ், தகவலை அனுப்பி அஹ், அனுப்பி வையுங்கள். அதுக்கான நடவடிக்கை நாங்கள் நிச்சயமாக எடுப்போம். இது சம்பந்தமாக நாங்கள் போலீசார் மற்றும் அஹ், சிறுவர் விவ- விவகார அமைச்சருடன் இணைந்து செயல்பட்டு நாங்கள் இதுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நன்றி.